திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது தொண்டர்நாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் பன்னெண்டாவது சிலஸ்தலம் சிவஸ்தலமாக இருக்கிற திருஊறல், THAKKOLAM அப்படின்னு இப்போ அழைக்கப்படுற சிவஸ்தலம். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் ஜலநாதேஸ்வரர், உமாபதீஸ்வரர். இங்கே இருக்கிற அம்மனுடைய பேர் கிரிராஜ கன்னிகாம்பாள். இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று இருக்கு. அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவஸ்தலம் அமைஞ்சிருக்கு. மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலமாக இருக்கிற திருமார் பேரும் இந்த சிவஸ்தலத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு. திருவள்ளூர்லேருந்து பேரம்பாக்கம் வழியாக THAKKOLAM போகிறதுக்கு பேருந்து வசதிகள் நிறைய இருக்கு. நந்தியோட வாயிலிருந்து ஒரு காலத்தில் நீர் விழுந்து கொண்டு இருந்ததாலையும் இறைவன் திருவடியில் நீர் சுரக்கிறதுனாலையும் இந்த ஊருக்கு திருஊறல் அப்படிங்கிற பேரு வந்தது. மேலும் இறைவனை அழைக்காம அவமதிச்சு தக்கன் நடத்திய யாகத்தை அழிச்சு அவன் தலையை வீரபத்ரன் தலையை கொய்த்த தலம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. தக்கன் தன்னோட அழிவு வரும் நிலையை கண்டு ஓ அப்படின்னு ஓலமிட்டதுனால THAKKOLAM அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு உள்ளூர் செய்திகள் சொல்றாங்க. வடக்கு மதிலோரத்தில் இருக்கிற கங்காதரர் சன்னதியில மேற்கு பிரகாரத்தில் சத்தியகங்கை தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. அந்த தீர்த்தத்தோட கரையில் இருக்கிற நந்தி வாயில தான் இங்க கங்கை நீர் பெருகி வந்தது. தேவகுரு பிரகஸ்பதியுடைய தம்பி உத்தி முனிவர், அவருடைய மகன் தீர்க்கதா. தீர்க்கதா தான் யாகம் நடத்திய சமயத்துல ஆசிரமத்துக்கு பக்கத்துல வந்த காமதேனு பசுவை கண்டு தீர்க்கதா வந்து யாகத்திற்கு வருவோரை உபசரிக்க உதவ வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். காமதேனுவோ இந்திரன் ஆணையிடாம நான் இங்க தங்க முடியாது அப்படின்னு மறுத்துட்டாங்க. அதனால கோபப்பட்ட தீர்க்கதா அதை கட்டி போட முயன்றார். இதனால கோபமுற்ற காமதேனு அவருக்கு சாபம் கொடுத்தாங்க. இந்த சாபத்திலிருந்து விமோசனம் பெறுறதுக்கு நாரதர்கிட்ட அறிவுரை வேண்டினாரு தீர்க்கதாவுடைய தந்தை உத்தி முனிவர். நாரதருடைய அறிவுரைப்படி திருஊறல் வந்து சிவபெருமானை வழிபட்டு மகனுக்கு சாப விமோசனம் வேண்டிக் கொள்ள அவர் கேட்டார், சொன்னார். இறைவனார் நந்தியை வழிபட்டு அவரோட வாயிலிருந்து தெய்வ கங்கையை வரவழைத்து அந்த தீர்த்தம் கொண்டு தம்மை வழிபட சாப விமோசனம் கிட்டும் அப்படின்னு அறிவுறுத்தி அதன்படி தீர்க்கதா செஞ்சு சாப விமோசனம் பெற்றார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இதனால தான் இந்த தலத்தை இறைவனுக்கு வந்து ஜலநாதீஸ்வரர் அப்படிங்கிற பேரு வந்தது. கோயிலோடைய அமைப்பு பார்த்தோம்னா குசஸ்தலை அப்படிங்கிற கல்லாற்று கரையில் சுமார் ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் சுற்றிலும் மதில் சுவர்களோட மேற்கு நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்தோடையும் ரெண்டு பிரகாரங்களோடையும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. கோபுரத்தில் அழகிய சுதை சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கு. கோபுர வாசலை கடந்து உள்ளே போனோம்னா மேற்கு வெளிப்பிரகாரத்தில் பலிபீடம், கொடிமரம், நந்தி இவங்களெல்லாம் நம்ம காணலாம். கோபுர வாசலில் நுழைஞ்சதும் வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சன்னதியும் தனி கோயிலாக இருக்கு. நந்திக்கு எய்தாப்புல உள் சுவற்றில் ஒரு சாளரம் அமைஞ்சிருக்கு. வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது தெற்கு பிரகாரத்தில் வடக்கு நோக்கி அம்பிகை சன்னதி தனி கோயிலாக ஒரு முன்மண்டபத்தோட இருக்கு. AMBAL நின்ற கோலத்தோட அபயகர அபயவரங்களோட கூடிய நான்கு திருக்கரங்களோட காட்சி கொடுத்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த சன்னதிக்கு பக்கத்தில் தனியாக உள்ள மண்டபத்தில் வள்ளி தெய்வானோடைய கூடிய சுப்பிரமணியர் சன்னதி இருக்கு. எய்தாப்புல சுவாமி சந்நிதிக்கு போகிற பக்கவாயில் இருக்கு. இதன் வழியாக உள்ளே சென்று மேற்கே இருக்கிற உள்வாயில் வழியா துவார கணபதி சுப்பிரமணியோரை வணங்கி உள்ளே போனோம்னா ஒரு புறத்தில் நவகிரக சன்னதி இருக்கு. அதுக்கு அடுத்து இருக்க மண்டபத்தில் சோமஸ்கந்தர், சந்திரசேகரர், பிக்ஷாடனர் இவங்களுடைய உற்சவ சிலைகள் இருக்கு. நடராஜ சபையும் இருக்கு. அதுக்கு அடுத்தாப்புல இருக்க மேற்கு நோக்கிய உள்வாயில கடந்து போனோம்னா துவாரப்பாளர்களை துவாரப்பாளர்களை வந்து நம்ம தரிசிக்கலாம். நேர மூலவர் தரிசனம். சிவலிங்க திருமேனி மணலால் ஆனது தீண்டா திருமேனி. ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுது. உள்பிரகாரத்தில் சக்தி விநாயகர், சுப்பிரமணியர், பஞ்சலிங்கம், மகாலட்சுமி, நடராஜர், சூரியன், சந்திரன், பைரவர், சப்தகன்னியர் ஆகிய சன்னதிகள் எல்லாம் இருக்கு. கோஷ்டமூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு, துர்கை இவங்க திருமேனிகள் எல்லாம் இவர் இருக்கு. இவற்றில் துர்கைக்கு நீங்களாக மற்ற எல்லா திருமணிகளும் அமர்ந்த நிலையில இருக்கு. தட்சிணாமூர்த்தியும் வலது காலை தொங்க விட்டுட்டு இடது காலை குத்துக்காலிட்டு அபூர்வமாக காட்சி தர்றாரு. லிங்கோத்பவர் இருக்கும் இடத்துல இருக்கிற மகா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிற மகாவிஷ்ணுவும் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு வலது கையை அபயமாக கொண்டு இடது கையை தொடை மீது வச்சு தரிசனம் தர்றாரு. பிரம்மாவும் அமர்ந்த நிலையிலையும் விஷ்ணு துர்கை அமைப்பு நின்ற நிலைதான் இருக்கு. அழகான வேலைப்பாடுகள் உள்ளது. ரெண்டு திருவடிகளில் ஒன்றை பாத அளவில் மடித்து ஒன்றான கீழே உள்ள மகிஷத்தை காலூன்றி குழலூதும் கண்ணன் நிற்கிற அமைப்பில் நின்று அற்புதமாக திருக்கோலம் காணத்தக்கது. இந்த தலத்தில் இருக்கிற சுயம்புலிங்கமாக இருக்கிற இறைவர் உத்தராயண காலத்தில் இளம் சிவப்பு நிறத்திலையும் தட்சிணாயன காலத்தில் வெள்ளை நிறத்திலையும் காட்சி தர்றாரு. மணலால் செய்த சுயம்புலிங்கம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து இவருக்கு மஞ்சக்காப்பு மட்டும்தான் வந்து சாத்துறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு திருநாவுக்கரசருடைய திருஞான சம்பந்தருடைய பதிகத்தில் அவர் சொல்றாரு, மாறில் அவுணரரணம் மவைமாயவோர் வெங்கணையால் அன்று நீரேழு எய்தவெங்களை நிமிலன் இடம் வினவில் தேருள் இரம்பொழிலும் திகழ் செயங்கள் பாய்வலுஞ் சூழ்ந்த ஊரல் அமர்ந்த பிரான் ஒளியார் கழல் உள் கூதுமே அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிற இந்த பதிகத்தில் சொல்றாரு. நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறை THAKKOLAM வந்து இங்கே இருக்கிற ஜலநாதேஸ்வரரையும் வணங்கி, இங்கே இருக்கிற AMMAN கிரிராஜ கன்னிகம்பாளையும் வணங்கி இறைவன் எல்லாருக்கும் எல்லா அருளும் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.